Virudhunagar தொகுதியில் பரபரப்பாக பிரச்சாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இச்சமயத்தில் நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்தில் திருப்பரங்குன்றத்தில் அவர் வந்துள்ளார். விஜயபிரபாகரனை ஆதரித்து. நூறு விஷயம்னா அங்கு கடும் போட்டியாக மாணிக் தாகூர், விஜயபிரபாகரன், ராதிகா சரத்குமார் இவங்க மூன்று பேருக்கு தான் போட்டி என்று நினைக்கிறீங்க. இதில் என்னன்னா விஜயபிரபாகரன், மாணிக் தாகூர் தான் கடுமையான போட்டி. இச்சமயத்தில் களத்தில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று அங்கு வந்துள்ளார்கள். அங்கு பிரச்சாரத்தை பல இடங்களில் மேற்கொண்டார்கள். இருந்தாலும் திருப்பரங்குன்றத்தில் இன்று விஜயபிரபாகரனும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் ஒன்றாக இன்று பிரச்சாரத்தை தொடங்கினார்கள். திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களை எல்லாருமே கைகூப்பி வணங்கி நமது கேப்டன் குணம் எப்படி இருக்குமோ அப்படி உங்களின் கேப்டன் பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளையாக வந்துள்ளார். அவருக்கு நீங்கள் முரசு சின்னத்தில் ஆதரிங்கள். கட்டாயம் இந்த தொகுதி மக்களுக்கு நல்வினைகள் நல்லதை செய்வார். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கேப்டன் பிறந்து வளர்ந்த ஊர் இந்த மாவட்டத்தில் நீங்கள் கேப்டனோட நினைவாக கேப்டன் பிள்ளையை நீங்கள் செவிக்க வைக்கணும். ஒரு விஷயம் என்னென்னா கேப்டன் செவிச்சு முதல் இடத்துல அங்கே என்ன பண்ணியிருக்காருன்னு அங்கே உள்ள மக்களை கேட்டு பாருங்க. அதே மாதிரி விஜயபிரபாகரன் இங்கே செவிச்சு வந்தாருன்னா இங்கே வீடு எடுத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் தங்கி மக்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ கட்டாயம் அதை செய்து கொடுப்பார். இந்த ஒரு முறை நீங்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு மற்ற ஒரு சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்து விட்டே இருந்தால் இந்த ஐந்து ஆண்டுகளும் நீங்கள் கஷ்டம் தான் படணும். பார்த்துக்கோங்க. இவ்வளோ காசு கொடுக்குறாங்க, அவ்வளோ காசு கொடுக்குறாங்க, காசை வாங்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் செயல்களாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் கஷ்டம் மக்களே. கட்டாயம் உங்களோட விஜயபிரபாகரன் உங்கள் வீட்டு பிள்ளை, என் பையனை உங்கள் பிள்ளையாக நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் கட்டாயம் முரசு சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மக்களை எப்படி கேப்டன் என்ன சொன்னாரோ தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன் என்று விஜயபிரபாகரன் உங்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவார். சண்முக பாண்டியன், விஜயபிரபாகரன் இருவருமே உங்கள் வீட்டு பிள்ளை தான். நீங்கள் இந்த முறை முரசு சின்னத்திற்கு விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். கட்டாயம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் இந்த முருகன் அருளால் இவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும். முருகன் அருளால் விஜய திருப்பரங்குன்றம், அங்குள்ள சிவகாசி போன்ற பல இடங்களில் இப்போ பிரச்சாரம் சூடுபிடியாக போய்கொண்டிருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். இருவருமே அம்மா பிள்ளை இருவருமே அங்கே வந்துள்ளார். என்ன பா நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டுகள் முன்னே இளமையில் எப்படி இருந்தாரோ அதுபோல வந்து மக்களின் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு. விஜயபிரபாகரனுக்கு பார்த்தீங்கன்னா மக்களோட ஆதரவு அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஏன் சொல்கிறோம்னா மக்களோட ஒருங்கிணைப்பாக விஜயபிரபாகரன் அவர்களை பார்க்கும்போது கேப்டன் விஜயகாந்தை பார்த்த மறு உருவமாக இருக்கிறது. இந்த முறை அவர் பணம் கொடுத்தார், இவர் பணம் கொடுத்தாருங்க. கட்டாயம் காங்கிரஸ் கட்சிக்காரர் மாணிக் தாகூரை நாம் தோற்கடிப்போம். ராதிகா சரத்குமார் அந்த தொகுதியில் நின்னது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏதாவது ஒரு துண்டு தூசி ஒரு உதவி பண்ணியிருப்பாரா, ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பாங்களா? எந்த உதவியும் பண்ணாதவர் விஜயகாந்த் பவனை எதிர்த்து போராடுவது மிகப்பெரிய ஒரு தவறு. கட்டாயம் நம் விஜயபிரபாகரன் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். கேப்டனோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். அந்த ஆசீர்வாதம் நமக்கு வென்று முரசு சின்னத்தில் வாக்களித்து விஜயபிரபாகரனை மிகப்பெரிய ஒரு வெற்றியடை செய்யும் என்று நாம் போராடும் களத்தில் கேப்டன் புகழ் வாழ்க. விஜயபிரபாகரனுக்கு முரசு தினத்தில் வாக்களிங்கள் தாய்மார்களை, சகோதர.